Hi guys, welcome back to our YouTube channel Ruba's Roja official. Rupa இல்லை, அவங்க வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் வந்து நான் தான் இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன். என்னென்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி கிட்டு வந்துடுச்சு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நேற்றே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே பண்ணதுனால என்னால் வர முடியல, ஆள் இல்லை. நான் வந்து நாளைக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இன்றைக்கி அப்படியே செக்கப்பும் இருக்குது, அந்த தைராய்டு டெஸ்ட் எடுத்தோம்ல அது செக்கப்பும் இருக்குது. அது கொடுத்துட்டு அப்படியே கிட்ட வாங்கிட்டு வர வேண்டியதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குளிச்சுட்டுலாம் வந்துட்டேன். இப்போ வந்து ஹேருக்கு ட்ரையரை போட்டு கிளம்ப வேண்டியதான். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆகிடுச்சி. ஆனால் இன்னும் எங்கள் மாமி வந்து வரல. வந்தோடனே சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். போகலாம்.
என்ன கோயில் இது?
நானும் உள்ளே போனோம் போகணுன்னு பார்க்குறேன். ஒரு நாள் கூட போக முடியல.
வா, போகும்போது பார்த்துட்டு போயிடலாம் வா.
போகும்போது அந்த பக்கம் தானே போவோம் நம்ம.
பரவாயில்ல வா, அப்படி ஒரு
சரி பார்ப்போம். நடந்து போகிறதா அந்த பக்கம், ஆட்டோன்னா இந்த பக்கம்.
ஆட்டோக்கெல்லாம் வேணாம், இங்கே வந்து போகலாம் வாடி.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. எங்கள் மாமியார் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க.
ஆ ஆ பொம்மை கடைவி.
கேட்டால் நான் நல்லா இல்லை நல்லா இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குங்க, நல்லா இல்லை நல்லா இல்லைன்றாங்க.
காமெடி பண்ணுறேன் என்ன.
கூட உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? என்ன டப் கொடுக்குறேன்னு பார்க்காதீங்க. என்கிட்ட மைக்கும் இல்லை, ஃபேன் சவுண்டு அதெல்லாம் நிறைய இருந்ததுனால எப்படி கேட்காது சொல்லிட்டு தான் நான் டப் கொடுக்கலான்னு வந்துட்டேன். கூட நல்லா வெயிட்டாகவே இருந்துச்சுங்க. இதில் வந்து 2000 ரூபாய்க்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் கால்குலேஷன் பண்ணி பார்த்தேன், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் சீல்லாம் போட்டு பக்காவாக தான் இருந்துச்சு. ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. என் ஃபேஸை பார்த்தாலே தெரியும். அப்புறமா ஓப்பன் பண்ணிட்டேன் எப்படியோ. உள்ளே என்ன இருக்கும் எனக்கே ஆர்வமாக தான் இருந்துச்சு. அதுக்கே நான் பொறுமையாக ஓப்பன் பண்ணேன். இருந்தாலும் பொறுமையாக பார்க்கணுன்னு சொல்லிட்டு எடுத்தோடனே முதல்ல வந்து ப்ரோட்டீன் பவுடர் தான் 2 கொடுத்துருந்தாங்க. ப்ரோப்பல் ப்ரோட்டீன் பவுடர் தான் 2 கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி எங்கள் அம்மா ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. அதை நான் வேண்டாம்னு சொல்லி நான் ரிட்டனே பண்ணிட்டேன். ஏன்னா அது ஒரு மாதிரி மருந்து வாசனை அடிக்குது சொல்லிட்டு. ஆனால் வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்குறது அப்போல்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸும் பார்த்தேன், கேள்வியும் பட்டேன். ஸோ அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். மருந்து வாசனை அடிக்காமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா iron tonic வந்து 3 கொடுத்துருந்தாங்க. அப்புறம் my favourite key. எனக்கு வந்து நெய் வந்து ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கல. எனக்கு வந்து நெய்னா அவ்வளோ பிடிக்கும். அதில் வந்து 1/2 லிட்டர் கொடுத்துருந்தாங்க. ஆவி நெய் 1/2 லிட்டர். எல்லாமே பிராண்டடாக தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து டேட்ஸ், சீட்லெஸ் டேட்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. 2 கொடுத்துருந்தாங்க. ஆஃப் ஆஃப் சொல்லிட்டு 1 kg 2 கொடுத்துருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு பூச்சி மாத்திரை ஒன்று கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட்லாம் வந்து இதோட மூடியோடு செட்டாக நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருந்தாங்க, உள்ள ஒயிட் கலர் கோட்டிங்லாம் போட்டு. பட் ஆனால் எனக்கு வந்து அது வந்து மூடி எதுவுமே வரலை. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூவாகவே வந்திருக்கு. அங்கே எல்லாமே ப்ளூ கலர் தான் இருந்துச்சு. அதனால் நான் ப்ளூவே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு டவல் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது லென்த்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வந்துச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் எப்படி சொல், காட்டன், பியூர் காட்டன் சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு தான் பத்தாது, பாப்பாவுக்கு தான் பத்தும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை கூடையில். கூடையும் வந்து நல்லா குவாலிட்டியாக நல்லா தாங்க இருந்துச்சு கூடையும். அந்த டவல் தான் என்ன பண்ணுறது தெரியல. சரி நம்ம யூஸ் பண்ணிப்போம்னு வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் டேட்டு அதெல்லாம் செக் பண்ணேன். எல்லாமே வந்து முடிகிற மாதிரிலாம் இல்லை. ஒரு 6 மந்த் கிட்ட முடிகிற மாதிரி தான் எல்லாம் இருந்துச்சு. 6 மந்த் அதுக்கு மேலே முடிகிற மாதிரி தான் இருந்துச்சு. டேட்டெல்லாம் கூட எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. உள்ளேயும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், எதுவும் அவ்வளோ எதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் பூச்சி புழு இருக்குது அப்படி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தேன், எல்லாமே ஓகே, நல்லா தான் இருந்துச்சு, எதுவுமே இல்லை. டேட்ஸ் எல்லாம் நான் சாப்பிட்டேன் இப்போது ரொம்பவே நல்லா தான் இருக்குது. அந்தமாதிரி ப்ரோட்டீன் பவுட்ரும் வந்து நான் அப்பயே சாப்பிட்டு பார்த்தேன். அந்த ஒரு மாதிரி கடையில் விற்கிற மாதிரி இல்லாமல் ஓவரால் ஓகேவாக தான் இருந்துச்சு. அதனால் குடித்து பார்க்கலாம் அப்படி சொல்லி தான் வச்சுருக்கேன். குடிக்கலைன்னா அப்படியே பார்சல் பண்ணி அனுப்ப வேண்டியதான் யாருக்காவது. ஏன்னா வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுல்ல. கூடையை வந்து சூப்பராக இருந்துச்சு நல்லாவே. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க இருந்துச்சு இந்த கிட்டில். அந்த நெய் மட்டும் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்துச்சு. நானே ஊற்றி ஊற்றி காலி பண்ண போகிறேன். டவலும் வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் இதில் இருந்தது எல்லாமே. ஓகே, எல்லாம் Subscribe பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தாலும் நான் வந்து அது வந்து நெக்ஸ்ட்டு மினி விளாகில் நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். டாட்டா.